ஹாய்ங்க, சூப்பராக ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் ஆம்லா, கருஞ்சீரகம், வெந்தயம் இது எல்லாத்தையுமே நான் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரை நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம பறித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கரிசலாங்கண்ணி, ஆம்லா எல்லாத்தையுமே போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. மெயினான விஷயமே அது மட்டும்தான். தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. ஆயிலை ரொம்ப நேரம் குக் பண்ண வேணாம். குக் பண்ணால் என்னென்னா ஹெட்டேக் ஆகும். அது ஒரு மாதிரி அது அதோட ஸ்மெல்லு கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸோ அடுப்பில் வச்சுட்டு ஆயில் மைல்டு ஹீட் ஆனோடனே நம்ம அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஒரு குட்டி குட்டி பாலாக எடுத்து நீங்கள் இந்த ஆயிலில் போட்டுருங்க. மொத்தமாகவே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே இடத்துல உள்ளே வேகிறதுக்கு டைம் ஆகும் உங்களுக்கு அந்த எசன்ஸ் இறங்குறதுக்கு. ஸோ அப்போ எண்ணெய் வந்து ரொம்ப நேரம் ஹீட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் சொன்னேன் இந்த மாதிரி குட்டி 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 பாலாக போட்டுடுங்க. நீங்கள் குட்டி குட்டி பாலாக ஆட் பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரம் குக்கும் ஆகிடும். ஆயிலில் உங்களுக்கு அந்த சத்துக்கள் எல்லாமே அந்த எசன்ஸு எல்லாமே உங்களுக்கு ஆயிலில் இறங்கிடும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் நீங்கள் குட்டி குட்டி பாலாக ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. குட்டி குட்டி பாலாக ஆட் பண்ணக்கப்புறமேலு அதை சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது தீஞ்சு போயிடாது. ஸோ அதுக்காக தான் சிம்மில் வைங்க. ஏன்னா இல்லைன்னா நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம் பார்த்தீங்களா அது வந்து தீஞ்சிரும். ஸோ அதுக்காக தான் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் ஒரே லெவலில் இருக்கும். ஒரு ஃபைவ் நிமிட்ஸில் இந்த மாதிரி ஆகிடும். நம்ம போட்ட எல்லாமே மேலே வந்து நின்றுடும். அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், வெந்தயம் ரெண்டையுமே ஆட் பண்ணியிருக்கோங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் டே ஃபுல்லும் விட்டுட்டு அடுத்து நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து இந்த கலரில் தான் இருக்கும். நான் ஏற்கனவே ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டாவது பேட்டரை ஃபில் பண்ணுறக்காக நான் வச்சுருக்கேன். ஸோ நான் அப்போ வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. இது மாதிரி தான் நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ அது மாதிரி நான் ஃபில்டரில் போட்டு நான் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒயிட் கிளாத் இருக்குது அப்படின்னா ஒரு ஒயிட் கிளாத் விரித்து விட்டுட்டு நீங்கள் இந்த ஆயிலெல்லாம் அதில் போட்டு ஃபில்டர் பண்ணி நல்லா பிழிஞ்சிங்கனால உங்களுக்கு ஆயில் எசன்ஸ்லாம் இந்த மாதிரி வந்து அடியில் நின்றுடும். அவ்வளோதான். நான் மொத்த ஆயிலும் நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், நான் எல்லாத்தையும் பாட்டிலெலாம் ஸ்டோர் பண்ணிடுறேன். சக்கை தனியாக எடுத்து போட்டாச்சு. அது இனிமேல் எனக்கு யூஸ் ஆகாது, நான் தூக்கி தான் போடுவேன், எதுவும் பண்ண மாட்டேன். ஆயில் மட்டும் நான் ஃபில் பண்ணிடுவேன். அதே மாதிரி நான் ரெகுலராக என்னோடய ஹேர் என்னோடய ஹேரும் கம்மியான ஹேர் தாங்க, லென்த்தி ஹேர்லாம் கிடையாது. ஸோ இப்போ தான் நான் ஹேரை இது பண்ணணும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்ன மாதிரி ஹேர் வளர்த்தணுன்னு இருக்கவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கரிசலாங்கண்ணி பொடி ஒரு ஸ்பூனு, ஒயிட் கரிசலாங்கண்ணி பொடி, அதே மாதிரி கருவேப்பிலை பொடி ஒரு ஸ்பூனு. காலையில் எந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணிவிட்டு டெய்லி ஒன் ஸ்பூன் சாப்பிடுங்க. அதே மாதிரி கற்றாழை ஏழு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுவும் ஒரு பீஸ் சாப்பிடுங்க. ஹேர் க்ரோத்து it's இம்மீடியட்டாகவே நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். உங்கள் ஒயிட் ஹேர் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஹேரு நம்ம தான் அதை கேர் பண்ணி பார்த்துக்கணும். நம்ம யாரும் பிறக்கும் போதே ஒயிட் ஹேரோட அப்படியெல்லாம் பிறந்தவங்க கிடையாது. இப்போது ரீசெண்டாக அந்த கெமிக்கல் எல்லாம் யூஸ் பண்ணி நம்மளுக்கு வந்தது தான் இந்த ஒயிட் ஹேரு. ஸோ அதை நம்ம இயற்கையாகவே நம்ம ரெடி பண்ணுவோம். உங்களுக்கு இம்மீடியட்டாக ரிசல்ட் கிடைக்கலனாலும் ஒரு த்ரீ வீக்ஸ் டூ வீக்ஸில் கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் க்ரோத்து, உங்களோட ஒயிட் ஹேரோட கலர் சேஞ்சிங்கு எல்லாத்தையுமே நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். இது மாதிரி நீங்கள் செக்கில் ஆட்டி யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த இலைத்தழைகளெல்லாம் பறித்து நீங்களே மேக் பண்ணி அதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.